அன்பு உறவுகளே, கண்டெடுக்கப்பட்ட கருப்பு வைரத்தை தேடி போவோம் வாங்க. இதான் வீட்டுக்கு முன்னால் இருக்கிற அந்த குடை மாதிரி வளைஞ்சு நிழல் தரக்கூடிய பெரிய வேப்ப மரம். இது ஒரு மரம், இந்த பக்கம் ஒரு மரம் இருக்குது பாருங்கள். எவ்வளோ பெரிய மரம், எவ்வளோ இலைகளை உதிர்த்துருக்கும் இதோட அடியில். வாங்க, இந்த இடத்துல தான் ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னால் வெட்டி நான் மண்ணை எடுத்தேன். பாருங்கள் எவ்வளோ கருப்பாக இருக்குன்னு மண். இந்த மண்ணு தாங்க அது. வெட்டி எடுத்து ஒரு பாண்டு சட்டி நிறையா, 2 பாண்டு சட்டியில் அதை மண்ணை வெட்டி எடுத்துகிட்டு வந்தேன். இப்படி ஒரு சல்லடையை வச்சு சலிச்சு அந்த கல், குச்சி, பிளாஸ்டிக் பேப்பர்ஸ் எல்லாத்தையும் பொறுக்கி இங்கே பாருங்கள். ஆஹா, வைரத்தை கண்டெடுத்துட்டேன்னா கருப்பு வைரம் தாங்க. பாருங்கள் எவ்வளோ கருப்பாக செழிப்பாக இருக்காங்க. நர்சரியில் போய் மண் வாங்கினா சிகப்பு கலரில் இருக்குங்க. பாருங்கள், இந்த பாருங்க, இந்த குப்பைகளெல்லாம், கழிந்த குப்பைகளெல்லாம் இதில் போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். குச்சி, கல், பிளாஸ்டிக் பேப்பர்ஸ் எல்லாம் போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். கருப்பு வைரத்தை அங்கேயும் இங்கேயும் தேடாதீங்க, வீட்டை சுற்றி பாருங்கள், உங்களுக்கு கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும். பாருங்கள் எவ்வளோ செழிப்பான மண். இதில் செடி வச்சா ஆஹா ஓஹோன்னு இல்லைங்க வளரும்.